Gujarat மாநிலத்தில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் அம்மாநிலத்தில் சுற்றுலா சென்ற தமிழக பயணிகள் கொண்ட சொகுசு பேருந்து ஒன்று வெள்ளத்தில் சிக்கியது. இதில் சிக்கி தவித்த 55 தமிழக பயணிகளை பேரிடர் மீட்பு படையினர் மீட்டுள்ளனர். குஜராத் மாநிலம் பாவ்நகர் மாவட்டத்தில் கோலியா கிராமத்தில் பேருந்து வெள்ளத்தில் சிக்கி வருகிறது. கடந்த ஒரு வார காலமாக இந்த பகுதியில் கனமழை பெய்து வருகிறது. எனவே இங்குள்ள ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதை அறியாமல் தமிழக பயணிகளை கொண்ட சொகுசு பேருந்து ஒன்று தரைப்பாலத்தை கடக்க முயன்றபோது வெள்ளத்தில் சிக்கிக் கொண்டது. இந்த பேருந்து மதுரை, நெல்லை உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த சுமார் 55 தமிழக பயணிகள் இருந்துள்ளனர். வெள்ளத்தில் சிக்கிய பேருந்து நல்வாய்ப்பாக அடித்து செல்லப்படாமல் ஒரே இடத்தில் சிக்கியிருந்திருக்கிறது. சுமார் 30 மணி நேரம் போராட்டத்திற்கு பின்னர் பேருந்தில் இருந்த தமிழக பயணிகளை பேரிடர் மீட்பு படையினர் பத்திரமாக மீட்டுள்ளனர். இந்த மீட்பு பணி குறித்து பாவ்நகர் பேரிடர் மேலாண்மை பிரிவு துணை மாமல்லதார் சதீஷ் ஜம்பூச்சா கூறுகையில், தமிழக பயணிகளை கொண்ட பேருந்து நேற்று மாலை கோலியா கிராமத்திற்கு அருகில் உள்ள நிஷ்கலங் மகாதேவ் கோயிலுக்கு சென்றுவிட்டு பாவ்நகர் நகரை நோக்கி திரும்பிக் கொண்டிருந்தது. அவர்கள் இந்த பக்கம் வரும்போது வெள்ளம் குறைவாக இருந்துள்ளது. ஆனால் திரும்ப செல்லும் போது நீரோட்டம் அதிகரித்திருக்கிறது. இதனை உணராத டிரைவர் தரைப்பாலத்தில் பஸ்ஸை இறக்கியுள்ளார். பேருந்து பாதி தூரம் பாலத்தை கடந்த பின்னர் வெள்ளத்தில் சிக்கியது. ஆனால் நல்வாய்ப்பாக அடித்து செல்லப்படாமல் ஒரு இடத்தில் சிக்கி நின்றுவிட்டது. பேருந்தின் முன்புறம் வெள்ளத்தில் சிக்கியிருக்க பயணிகள் வெளியேற முடியாமல் தவித்தனர். இதனையடுத்து நாங்கள் களத்தில் இறங்கி ஒரு ட்ரக் கொண்டு அவர்களை மீட்டோம். ஜன்னலை உடைத்து அங்கிருந்து பயணிகளை பத்திரமாக வெளியேற்றினோம் என்று கூறியுள்ளார். பேரிடர் மீட்பு படையினரின் முயற்சியால் தாங்கள் உயிர் பிழைத்ததாக பயணிகள் நெகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். இச்சம்பவம் குஜராத் மட்டுமல்லாது தமிழ்நாட்டிலும் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது.